ஒரு கிறிஸ்தவனை அழித்தால் ஓராயிரம் கிறிஸ்தவர்கள் எழும்புவார்கள் என்பதற்கு சாட்சியாக விளங்குபவரே ஸ்தேவான். கிறிஸ்தவ உலகின் முதல் இரத்த சாட்சி இவர். அன்று முதல் இன்று வரை தங்களையே இரத்த சாட்சிகளாக அர்ப்பணிப்போர் எண்ணிக்கைக்கு அடங்காதவர்கள். இரத்த சாட்சிகளின் முன்னோடி என்று இவரை அழைத்தால் அது சால பொருந்தும். இவர் கிரேக்க மொழி பேசும் ஒரு யூதர். ஸ்தேவான் என்றால் முடி அல்லது கிரீடம் என்பது பொருள். பெயருக்கேற்றாற் போல கிறிஸ்துவிடமிருந்து தனது மரணத்தின் மூலம் கிரீடத்தை பெற்றவர். எருசலேம் சபையில் செல்வாக்கு பெற்றவர். பந்தி விசாரணை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட ஏழு பேரில் முதன்மையானவர். கிரேக்க மொழி பேசும் விதவைகளின் அன்றாட உணவை கவனிக்கும் பணியை செய்து வந்தார். விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்த இவர் பரிசுத்த ஆவியின் நிறைவையும் பெற்றவர். ஆண்டவரிடமிருந்து அற்புத அடையாளங்களை செய்யும் வரத்தினை பெற்றிருந்தார். கிரேக்க மொழி பேசும் யூதருடைய ஆலயங்களில் இயேசு மேசியா என்பதை ஆணித்தரமாக எடுத்து கூறியதால் யூதர்களின் வெறுப்புக்கு ஆளானார். எனினும் தைரியத்தோடு கிறிஸ்துவின் நற்செய்தியை பிரசங்கித்தார். பரிசுத்த ஸ்தலத்திற்கும் வேத பிரமாணத்திற்கும் விரோதமாக தூஷணம் பேசுகிறார் என்று குற்றம் சாட்டப்பட்டார். எனவே ஆலோசனை சங்கத்தாரின் முன்பு நிறுத்தப்பட்டார். ஸ்தேவானின் பதில்களால் எதிரிகள் ஆச்சரியமும் ஆத்திரமும் கொண்டனர் மற்றும் பல்லை கடித்தனர், பலவந்தம் பண்ண துடித்தனர். ஆனால் ஸ்தேவானோ தேவதூதனைப் போல காட்சியளித்தார். விசுவாச உறுதியுடன் பதிலளித்தார். யூத தலைவர்களின் கோபம் அதிகரிக்கவே கிறிஸ்துவின் தொண்டன் ஸ்தேவான் கல்லால் எரியுண்டு இரத்த சாட்சியாக கர்த்தரின் மகிமையில் எடுத்துக் கொள்ளப்பட்டார். விசுவாச வீரன் இரத்த சாட்சிகளின் வித்து ஆனார்.